வணக்கம்.
இன்று இலங்கை தமிழரசு கட்சி சிதைந்து போய் கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாக நான் இன்றைக்கு ஒரு அடையாள உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். நேற்று இலங்கை தமிழரசு கட்சியின் வழக்கு நேற்றும் ஒரு தவணையாக போனது. இந்த வழக்கு வந்து திட்டமிட்டு சுமந்திரன் அவர்களால் செய்யப்பட்ட ஒரு வழக்கு. உண்மையாகவே வழக்கு போடப்பட்டவருக்கு இன்றைக்கு பிரதேச சபை தேர்தலுக்கு கொடுக்கப்பட்ட பிரதேச சபை தேர்தலும் திருகோணமலையில் கேட்டிருக்கிறார். இந்த சர்வாதிகார போக்க எமது இலங்கை தமிழரசு கட்சி அழிந்து கொண்டிருக்கிறது. என்று பார்க்க போனால் இலங்கை தமிழரசு கட்சியிலே முன்னூத்தி எழுபத்தி ஏழு பேருக்கு வீட்டு சின்னத்தில் பிரதேச சபை உறுப்பினராக வந்திருக்கிறார்கள். எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்திருக்கிறார்கள். இந்த சர்வாதிகாரி சுமந்திரன் அவர்களும் சி வி கே சிவஞானம் அவர்களும் மாவட்டங்களுக்கு போய் அவர்களுக்கு தேவையான ஆட்களை ஒரு கௌரவ தவிசாளராகவும் உப தவிசாளராகவும் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுபோல முல்லைத்தீவிலே ரவிகரன் அவர்கள் எம்பியாக வந்திருக்கிறார். ரவிகரனின் அனுமதி இல்லாமல் லோகேஷ் என்பவர் தமிழீழ விடுதலை புலிகளின் தேசிய தலைவரை வலு கேவலமாக கொச்சைப்படுத்தி ஒரு தூசண வார்த்தையால் கதைத்த ஒரு நபரை தவிசாளராக்கியிருக்கிறார். அதுபோன்று இன்று நான் நேற்று சி வி கே சிவஞானம் அவர்கள் டக்ளஸ் தேவானந்தா ஒரு போதை வியாபாரி என்று சொன்ன தேசிய தலைவரை அந்த டக்ளஸ் தேவா வந்து டீல் பேசுகிறார்கள். ஏன்? அவர்கள் பதவி மோகம் பிடிப்பதற்காக இந்த வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கும் மக்கள் பாவம். இந்த வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிற காரணம் தந்தை செல்வாவால் உருவாக்கப்பட்டு tamil தேசிய கூட்டமைப்பு தேசிய தலைவரால் கொண்டு வரப்பட்டு இன்று தேசிய தலைவரின் வார்த்தைக்காகத்தான் வீட்டு சின்னத்துக்கு வாக்கு போடுகிறார்கள். தவிர சர்வாதிகாரி சுமந்திரனுக்கோ சி வி கே சிவஞானத்துக்கோ சத்தியலிங்கத்துக்கோ சாணக்கியனுக்கோ வாக்கு போடவில்லை. ஆகவே இந்த தெரிவுகள் இன்று ஒரு ஜனநாயக முறையிலே தலைவராக தெரிவு செய்தவர் இன்று கைகட்டிய பொம்மை போல் தெரிகிறப்படுகிறது. எமது கட்சிக்கு பதவி ஆசை அதிகம், யார் பதவி பிடிப்பதென்று இன்றைக்கு திட்டமிட்டு சத்தியலிங்கம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்க வேண்டிய போனஸ் சீட்டுக்கு சத்தியலிங்கத்துக்கு கொடுத்துவிட்டு சத்தியலிங்கத்தின் உபசெயலாளர் பதவியை சுமந்திரன் அவர்கள் எடுத்துக்கொண்டு இன்று வழக்கு வெட்டப்பட்டால் சுமந்திரன் இந்த தெருவில திரியும் நாய்க்கு சமனாக போய்விடுவார் என்பதற்காக வழக்கை வெட்டாமல் வீட்டு சின்னத்தை சிதைக்கும் நோக்கத்திலே செயல்படுகிறார். அதுக்கு சில செம்புகள் பால் பிடிக்கிறது. ஆகவே எமது போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு இந்த tamil இலங்கை தமிழரசு கட்சியை நம்பித்தான் இந்த tamil மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். இதையும் சிதைத்து விட்டால் இங்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டார்கள் என்று தென்னிலங்கையோடு டீல் பேசுகிறார் யாழ் மேஜர் பதவியை பிடிப்பதற்காக.
டக்ளஸோடு பேச்சுவார்த்தை செய்கிறார். இது போல சில கட்சிகள் பேச்சு. ஆனால் உங்கள் வீடுகளுக்கு வரும்போது நாங்கள் தேசியவாதிகள் இந்த மாவீரர்களையும் மாவீரர் பெற்றோர்களையும் போராட்ட வழுக்களையும் போராட்ட பாட்டுகளையும் காட்டிவிட்டு வாக்கை எடுத்துவிட்டு இன்று தென்னிலங்கையோடு விலை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சர்வாதிகாரிகள் கலட்டப்பட வேண்டும். இந்த சர்வாதிகாரிகளுக்கு எதிராக மக்கள் போராட்டம் வெடிக்கப்பட வேண்டும் என்பதே எனது கருத்து. இப்படியான செயல்கள் மீண்டும் மீண்டும் சுமந்திரன் அடாவடி, சி வி கேயின் அடாவடி. இதே சி வி கே சிவஞானம் சுமந்திரனை கொச்சப்படுத்தி எவ்வளவோ பேசியவர். பதவி ஆசை கொடுத்தவுடன் நீ தலைவர் என்று சொன்னவுடன் tamil மக்களை பைத்தியக்காரனாகிறார்கள். இன்னைக்கு மத்திய குழு ஏழு வருடமாக புதிய தெரிவுகள் இல்லை. ஒரு நான் ஒரு தனி நபரை இந்த மத்திய குழுவிலிருந்து சுமந்திரனால் பதவியிலிருந்து கட்சியிலிருந்து உறுப்புரிமையில் நீக்கப்பட்டிருக்கிறேன். இது ஒரு சர்வாதாரிக செயல். ஒரு விசாரணையும் இல்லாமல் சர்வாதிகார செயலால் சுமந்திரனால் கலைக்கப்பட்டு தான் நான் இந்த வீதியில இருக்கிறேன். நான் இந்த கட்சிக்கு சுமந்திரனை நம்பி போகவில்லை, சி வி கே சிவஞானத்தை நம்பி போகவில்லை. தந்தை செல்வால் உருவாக்கப்பட்டது தேசிய தலைவரால் ஒரு tamil மக்களின் தேசிய கட்சி என்றுதான் சென்றேன். இப்படியான நயவஞ்சகர்களை கலைக்க வேண்டும். இந்த போராட்டத்துக்கு எத்தனையோ பேர் உதவி செய்தார்கள், எத்தனையோ வல்லரசுகள் உதவி செய்தது. இந்த போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு எமது அரசியல் நோக்கத்துக்காக இந்த நான்கு ஐந்து பேரையும் கலைக்க முடியாமல் இன்று புலம்பெயர் தேசத்திலே உள்ள உறவுகளே, இந்த நான்கு பேரையும் கலைப்பதற்கு உங்களுடைய உதவிகள் தேவை. மக்கள் போராட்டம் வெடிக்க வேண்டும். தெளிவன் நான் சொன்ன போல இவர்கள் கலைக்க வேண்டும் என்பதே எனது அவா. உண்மையாவே வடக்கு கிழக்குல இப்படியான செயல்கள் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தென்னிலங்கையில் உள்ள அரச கைக்கூலிகளாக செயல்படும் நபர்களே இன்றைய இலங்கை தமிழரசு கட்சிக்குள் புகுந்து தில்லுமுள்ளுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது மக்கள் மத்தியிலே எல்லாருக்கும் தெரியும். ஆனா மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், ஏதோ தேசிய தலைவர் காட்டிய கட்சி, தந்தை செல்வா உருவாக்கப்பட்ட கட்சி, நாங்கள் வீட்டுக்கு போட்டு விடுவோம் என்று. அந்த வீட்டு சின்னத்துக்கு உண்மையாவே போடுறது மக்கள் பாவம். ஆனால் இதை பயன்படுத்தி சர்வாதிகாரிகள் வளர்ந்து கொண்டார். இன்றைக்கு சி வி கே சிவஞானம் வீட்டில் ஒரு வீரச்சாவு கிடையாது, சுமந்திரன் வீட்டில் ஒரு குண்டு சத்தம் தெரியாது, ஏன்னா அவர் கொழும்புல இருக்கிறவர். அதே மாதிரி சத்தியலிங்கம் அவர்களும் பதவி மோகத்துல இன்றைக்கு வவுனியா இந்த நிலையில இருக்கிறதா சத்தியலிங்கத்தால. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு சுமந்திரன் தான் ஆள் போட்டவர். அவரை செம்பூல போட்டு ஒரே ஒரு சீட். ஏன் மக்கள் விரக்தி, யார் மேல யார் விரக்தி காட்ட வேண்டும் என்பது இப்ப சுமந்திரனின் விரக்தியை மக்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சுமந்திரனுடைய தலைமையில் இந்த கட்சி, சி வி கேயின் தலைமையில் இந்த கட்சி தொடர்ந்து போகுமா இருந்தால் இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்த கட்சி அழிவான பாதைக்குள் சென்று விட்டு கொண்டிருக்கிறது.
இதை மீட்பதற்காகத்தான் நாங்கள் குரல் கொடுக்கிறோம். சர்வாதிகாரிகள் வெளியேற்ற வேண்டும். திலீபண்ணா சொன்னவர் மக்களால் நிராகரிக்கப்படலாம். இன்றைக்கு தென்னிலங்கையிலே எத்தனையோ மைந்தா குடும்பத்தை ஓட ஓட கலட்ட கலைச்சார்கள். இந்த புதிய ஜனாதிபதியாக வந்து நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் எல்லாம் சொல்லிவிட்டு இன்றைக்கு நாட்டில் உப்பு போடாம தான் நான் நேற்று எங்களை வீட்டில் கறி வச்சாங்க. அந்த நிலைமை இருக்கு. இந்த நிலைமைகள் மாற வேண்டும் என்றால் நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். சர்வாதிகாரிகள் கலைக்கப்பட வேண்டும். சர்வாதிகாரிகள் கலைக்கப்படும் வரைக்கும் தமிழர்கள் நாங்கள் ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஒரு ஒரு நேரத்து தென்னிலங்கையில் ஒரு பேட்டி, வடக்கில் ஒரு பேட்டி. ஏன் இவருக்கு ஏன் பாதுகாப்பு? இவர் பாராளுமன்ற உறுப்பினராக தோத்தவர். தோத்தவருக்கு srilanka அரசாங்கம் ரெண்டு பாதுகாப்பு நபரை கொடுத்திருக்கிறது என்றால் இவர் தென்னிலங்கைக்கு தேவையான ஒரு நபர். இவர் ஒரு tamil மக்களின் தலைவன், அவர் செயலாளர், tamil மக்களின் தனிமையாக வரட்டும் பார்ப்போம். இந்த துணிவு இவருக்கு இருக்கட்டும் பார்ப்போம். எல்லாரும் கூறுகிறது ஒரு வார்த்தை, பாராளுமன்றத்தில் போனோம்னா ஒரு வார்த்தை. மக்களை பைத்தியக்காரனாக்க வேண்டாம். tamil மக்களின் வாக்குகளால் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனநாயக முறையிலே இன்று இந்த சபைகளை பிடிப்பதற்காக நாங்கள் எல்லாம் ஒற்றுமை. அதற்கு பிறகு அடுத்த தேர்தல் வந்தால் ஒரு ஒரு மேடையில் ஒரு ஒருவனை பற்றி கதைக்கிறது. இதுதான் எங்களுடைய ஜனநாயகமா? இன்றைக்கு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கார் பதினோரு மணிக்கு சி வி கே சிவஞானம் ஐயா என்று முகநூல்ல பார்த்தேன். உண்மையாவே பதினோரு மணிக்கு அவர் என்ன நிலைமையில இருந்தாரோ தெரியாது. அதே டக்ளஸ் ஐயா விழுகிறார். இதே டக்ளஸ் ஐயா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த யாழ் மாவட்டத்தில் இவ்வளவு பேரை காணாமக்கப்பட்டவர், காணாம செய்யப்பட்டவர். இன்று கூடி இப்ப பதவி நிலையில இருக்க வலப்பாடு கிராஞ்சில வந்து கல்லு தோட்டம் வந்து கலைக்கப்பட்டவர் நபர். இன்று அவர் காலாட்டி கொண்டு என்னோட தமிழரசு கட்சியும் கதைக்குது, இலங்கை சைக்கிள் கட்சியும் கதைக்குது. நான் கேட்கிற எல்லா ஜனநாயக கட்சிகளுக்கும் அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் செய்ததெல்லாம் தெரியும். இன்னைக்கு எப்படி அதெல்லாம் கண்மூடி மறைக்குது உங்களோட பதவிக்காக? இதே இதை எல்லாரும் ஒற்றுமையா வாங்க வைப்போம். இன்னைக்கு tamil மக்கள் வெளியிலாதான் உங்களோட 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 இதுக்குள்ள அயல் நாடான இந்தியாவோட ரோவும் பூந்திருக்கு, srilanka அரசாங்கமும் பூந்திருக்கு. tamil மக்களை நிம்மதியா வாழ விட மாட்டார்கள். இந்த இந்தியா நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கை இந்தியா ஒப்பந்தத்தை கொண்டு வடக்கு கிழக்கு இணைவு அதை பிரிச்சது ஜேபி அந்த கூடி செய்யலாம் இருக்கு. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதிமூன்றுக்கு பிறகு மாகாண சபை தேர்தலை கூடி வைக்கலாம் இருக்கு. இந்த மாகாண சபை தேர்தல் வச்சா கூடி நாளைக்கு என்ன நடக்கும்? வாக்கு தேவை, பதவி தேவை, நான் முதலமைச்சர் வர போறேன் என்று சொல்லி சுமந்திரன் தென்னிலங்கை உள்ள வேட்பாளரோடு மச்சான் நானும் நீயும் ஒன்றுட்டு சொல்வாரு. இப்படியான துரோகிகளை இந்த கட்சிகள் வந்து கலைக்க வேண்டும் என்பதே எனது கோரிக்கை.
எனது கோரிக்கை மட்டுமல்ல, எல்லா மக்களிடமும் கிராமங்களிடமும் அது இருக்கிறது. யாரும் முன்வர இயலாது. சிறிய போராட்டம் செய்வதென்றாலும் நிதி இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. இன்று நாங்கள் கிளிநொச்சியிலிருந்து தந்தை செல்வா முத்தத்திலே இன்றைக்கு சிவகுமார் அண்ணன் நாளிலே வந்து நாங்கள் இருக்கிறோம். இன்று ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகிறது சிவகுமார் அண்ணா போய். இன்னும் தமிழருக்கு ஒரு நிம்மதி கிடையாது. தமிழர் மத்தியிலே தமிழருக்குள்ளே ஊடுருவி வருகிறார்கள். நாங்கள் சொல்லுகிறோம் கருணா பிள்ளை அண்ணா எதிரி என்று. அதை விட மோசமானவர்கள் இன்று சி வி கே சிவஞானம், சுமந்திரன் போன்ற நபர்கள். ஏழு வருடமாக மத்திய குழு இயங்கவில்லை. பொதுச்சபையை கூடி திருகோணமலையிலே வாக்கு ஒவ்வொரு தேர் சிவஞானம் சிறிதரன், யோகேஸ்வரன் எம்பி, சுமந்திரன் மூன்று பேரும் போட்டி போட்டு நாற்பத்தி ஏழு வாக்கால் தோற்கப்பட்ட சுமந்திரன் இன்று ஆளை வைத்து வழக்கு போட்டுவிட்டு அவருடைய அடிவரி அவருக்கு பிரதேச சபை சீட்டும் கொடுத்து அவர் வெளியிடப்பட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், எனது வீட்டிலே எனது பிள்ளை ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன பிறகு அந்த பிள்ளையை தூக்கி தலையில வைக்கலாமா வெளியில? இன்றைக்கு அவர் வழக்கு போட்டபடியே அவருக்கு ஒரு பிரதேச சீட். இப்படியான நாசகார வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த இது களையப்பட வேண்டும். தென்னிலங்கையில் உள்ளவர்கள் தென்னிலங்கையிலே போய் அரசியல் செய்ய வேண்டியதுதான். இங்கே tamil மக்களை மீண்டும் மீண்டும் கொச்சைப்படுத்தி பேக்காட்டி அரசியல் விளையாட்டு விட வேண்டாம் என்பதே எனது கருத்து.